வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு மறக்க முடியலை. இது ஒரு கேஸ் அனுபவ பதிவு. கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்னர் என்னை சந்திக்க ஒரு 60 வயது மதிக்கத்தக்க நபரும் அவருடைய மனைவியும் வந்திருந்தாங்க. அவருக்கு பிரச்சனை என்று அவருடைய வீட்டுக்காரம்மா கூட்டு வந்திருந்தாங்க. என்ன விஷயம் என்று கேட்டதற்கு, கடந்த 2-3 வருடங்களாக அவர் வேலைக்கு சென்று கொண்டது. அவர் ஒரு சிறு பாத்திர வியாபாரி. அவருடைய வண்டியில் பாத்திரங்களை வைத்துக்கொண்டு அருகிலுள்ள கிராமங்களுக்கு சென்று அதை விற்பனை பண்ணி மீண்டும் திரும்பி வரக்கூடிய நபர். கடந்த 2-3 வருடங்களாகவே அவர் அவருடைய பிஸ்னஸை சரியாக பார்ப்பதில்லை. ரொம்ப சோர்வாக இருக்கார். ஏதோ ஒரு இதுலேயே இருக்கிறாரு, என்னன்னு தெரியல. இப்போ கடந்த 2-3 மாதமாக சுத்தமாக எந்த வேலைக்குமே போகாமல் ஏதோ ரொம்ப வீட்டிலேயே முடங்கிட்டார். அவரால் இயல்பாக இருக்க முடியலை, என்னன்னு தெரியல, அதனால தான் கூட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அவரை விசாரித்து பார்த்தேன். அவர் பெரிய அளவில் நிறைய விஷயங்களை சொல்ல தயங்குவராகவும் ரொம்ப விரக்தி மனநிலையிலும் இருந்தார். என்ன பிரச்சனைமா, வேறு என்ன நடந்துச்சு கடந்த 2 வருஷங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லி மெதுவாக அவருடைய மனைவியை கேட்கும்போது அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. அதுவும் நம்ம கேஸுக்கு உதவியாக இருந்துச்சு. என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2 வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய பசங்களுக்கு திருமணம் முடிப்பதற்காக அவங்க இருந்த அந்த ஒரு பூர்வீக வீடையும் அதை சுற்றி இருந்த இடங்களையும் அவங்க விற்றுட்டாங்க. அது ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு அவங்களுக்கு கிடைச்சனால குழந்தைகளுக்கு திருமண செலவுகள் இதுக்காக செஞ்சிட்டாங்க. இந்த பெரியவர் 60 வயது மதிக்கத்தக்க அந்த நபர், பேஷண்ட்டாக வந்த நபர் அந்த வீட்டில் தான் அவர் இருந்திருக்கிறார். சிறு வயது முதல் அங்கேயே படிச்சிருந்திருக்காரு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தைகள், நிறைய விஷயங்கள் அவருக்கு அந்த பாரம்பரிய வீட்டில் நடந்திருக்கு. அந்த வீடை விற்றா பிறகும் அவர் வியாபாரத்துக்கு போகும்போது டெய்லி ஒரு தடவையாவது அந்த வீதிக்கு போய் அந்த வீடை வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவருக்கு அது மேலே ஏதோ ஒரு பற்றாவே இருந்திருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அவரால் அந்த வீட்டோடைய ஞாபகத்தை மறக்க முடியலை. அந்த விஷயத்தையே அவர் பேசிக்கிட்டே இருக்கார். யார்கிட்ட சொன்னாலுமே அதை பற்றி அந்த பழைய ஞாபகங்கள், அந்த வீடை பற்றியே பேசி கொண்டிருக்கக்கூடிய நபராக இருந்திருக்கிறார். இதில் என்ன நடந்துச்சுன்னா, கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடி அந்த வீடு வாங்கிய அவர்கள் அதை புதுசாக இடித்து கட்டணுங்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தரமட்டமாக ஆக்கி விட்டாங்க. அதனால் அந்த வெற்று இடம் மட்டும்தான் இருந்திருக்கு.
அவர் வாழ்ந்த அந்த வீடு அடையாளமாக கூட அவரால் போய் பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றிடமாயிருச்சு. இப்போ அவர் அவருடைய வேலைக்காக பாத்திரங்களை ஏற்றி கொண்டு அந்த வண்டியில் போகும்போது கடந்த 2-3 மாதமாகவே அந்த இடத்துலையே வண்டியை போட்டுட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த வெற்றி இடத்தை, காலி மனை இடத்த, இடிக்கப்பட்ட வீடு இருந்த இடத்தையே வெறிச்சு வெறிச்சு பார்த்துருந்துருக்காரு. அதனை தொடர்ந்து ஒரு நாள் வந்து வேலைக்கு போகாமல் அப்படியே வீட்டிலேயே முடங்கிட்டார். இதுதான் சார் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா அவங்களுக்கு தெரிந்த விவரங்களெல்லாம் சொன்னாங்க. இது என்னவென்றால் வந்து பழையதை அவர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம், அவர்கள் வாழ்நாளில் நீண்ட காலமாக அனுபவித்து வந்த ஒரு விஷயத்தை சூழல் காரணமாக இழந்த ஒரு நிலையில் வந்து அந்த அதிர்ச்சியும், மேலும் அவருடைய அந்த நினைவுகளை வந்து அதோட தொடர்புடைய விஷயங்களை வந்து மறக்க முடியாத ஒரு மனநிலை காரணமாக இப்போது அவருடைய அன்றாட பணிகளை செய்ய முடியாத ஒரு மனநிலையில் முடங்கிவிட்டார். இதை வந்து அவங்களுக்கு வந்து ஆலோசனை செய்து இதிலிருந்து மீண்டு வருவதற்கு மலர் மருந்துகள் உதவும் என்று அவருடைய மனநிலையை ஆய்வு செய்து அவருக்கு கொடுக்கப்பட்ட மருந்துகளாக honeysuckle, walnut, white chestnut, larch மற்றும் hornbeam இதை வந்து கொடுத்துருந்தேன். ஒரு மாதம் கழித்து மீண்டும் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஆயிட்டார், ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மீண்டும் அடுத்த மாதம் மருந்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டதில் பார்த்தீங்கன்னா அவர் முற்றிலுமே அந்த பழைய நினைவு துயரிலிருந்து மாறி மீண்டும் தற்போது எப்போதும் போல் அந்த பாத்திர வியாபாரங்களை செய்து கொண்டிருப்பதாகவும், அவரே வந்து மீண்டும் ஒரு முறை இங்கே வந்து என்னை பார்த்து வந்து நன்றி தெரிவிச்சுட்டு இப்போ வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன் சார்னு சொன்னார். இப்போ எப்படி இருக்குது ஐயா உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள்னால்? ஞாபகங்கள் ரொம்ப பெருசாக ஒன்றும் வரதில்லை தம்பி, அதை பார்த்த பிறகு மனசை தேர்த்திக்கிட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டு மகிழ்ச்சியோடு சென்றார். இதை போன்று பல நபர்களுக்கு அவர்கள் வாழ்வில் மறக்க முடியாத பல நினைவுகள் வந்து இருந்து கொண்டிருக்கு. அது பழைய நினைவுகளை சுமந்து கொண்டிருப்பது நல்ல விஷயந்தான். இருந்தாலும் அதுவே அவருடைய அன்றாட பிரச்சனைகளுக்கு சாதாரணமாக அவருடைய அன்றாட வாழ்வை செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனைகளாக மாறும்போது அதற்கு வந்து ஒரு தீர்வு கண்டிப்பாக தர வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இதை போன்றே மற்றொரு நபர் வந்து பொதுவாகவே மனிதர்களிடம் காணப்படக்கூடிய இன்னும் சில பேர்கிட்ட நான் பார்த்தது வந்து பழைய ஃபோட்டோக்கள், பழைய ஃபோட்டோ ஆல்பத்தை எந்நேரம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் நான் எப்படி இருந்தேன் பார்த்தீங்களா, நான் இவ்வளோ அழகாக இருந்தேன், எனக்கு நிறையா முடி இருந்துச்சு, நான் ஃபிட்டாக இருந்தேன், இந்த வீட்டில் இருந்தோம், இந்த இது இப்படி இருந்துச்சுன்னு நிறையா தங்களுடைய பழைய நினைவுகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அவர்களால் ஒரு புதிய விஷயங்களை பற்றி பார்க்கவே முடியாது. இது பழைய நினைவுகள் ஃபோட்டோக்கள் பார்க்குறது தப்பு கிடையாது, அதுவே பிரச்சனைகளாக ஆயிடுச்சுனாலும் அது சிக்கலாக போகுது. இதை போன்று பல வித்தியாசமான கேசஸ்கள் அவங்களால் அவங்களுடைய பழைய நினைவுகளை மறக்க முடியாமல், அது இது போன்ற கேசஸாக இருந்தாலும் சரி, ஆக்சிடெண்ட்டு, பல விஷயங்களில் பழைய விஷயங்களை யாருக்கானும் மறக்க முடியாமல் அதனால் அவர் துயரப்படுவதாக இருந்தால் அதற்கு வந்து தனிப்பட்ட ஆலோசனை மற்றும் மலர் மருத்துவ தீர்வு வழங்கப்படும். சிறந்த முறையில் அவர்களுக்கான பலனும் இருக்கும். தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 7598391679 அல்லது 9123522669. மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.